La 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 re la re la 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 re la re la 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 re la re.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்கள். எல்லோரும் நலமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கின்றீர்கள் என்று நம்பிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகின்ற சூப்பரான ஒரு குறும்படம் எங்களுடைய தாயகத்து கலைஞர் இயக்குனர் இயக்குனர் ஜனார்த்தனன் ஜே அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற ஒரு சூப்பரான டேலண்டட் பர்சனை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம். அதையும் தாண்டி அவருடைய குறும்படத்தை நாங்கள் இன்றைக்கு ரிலீஸ் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
என்னடா பண்ணுறது, ஒரு ஒரு ப்ரொடியூசரும் ஓகே சொல்கிறான், மறுபடி ஃபோன் அடித்தா ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறான்.
சரி உறவுகளை, நாங்கள் இப்பொழுது அந்த குறும்படத்தை பார்த்து ரசித்து விட்டு அதையும் தாண்டி அதை நாங்கள் பகிர்ந்து விட்டு நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொள்ளலாம்.
Hello madam. Oh no,
ம் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மேடம்.
ம் ஸ்டோரியை சொல்லுங்க.
Thanks madam. ஒரு ரெட் கலர் பைக் ஒன்று மேடம், அதில் அப்படியே நீங்கள்.
வெயிட், உங்கள் படத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா? எவ்வளோ பணம் கொடுப்பீங்க?
மேம், உங்களை நான் படுக்கிறதுக்கு கூப்பிடல, என் படத்தில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டேன். ஏன் இப்படி பேசுகிறீங்க?
இப்படி தான் சொல்கிறது. அப்புறம் ப்ரொடியூசர் கூப்பிடுறது, ஃப்ரெண்டு கூப்பிடுறதுன்னு கதையை அளக்க வேண்டியது. ம் எதுக்கு இது?
இது உங்களுக்கு இல்லை மேடம், நான் குடித்த கொஃபிக்கு. அப்படியே எனக்கு மூடு வந்தாலும் உங்ககிட்டலாம் வரமாட்டேன். Okay, thank you.
டேய், மூடு வந்தா என்னடா பண்ணுவேன்? ச்சே,
ம், என்னடி ஆச்சு?
உனக்கு எதுவும் தெரியாதா? என்னவோ பண்ணி தொலை. Hi Sidhu, I'm Lavanya. எல்லா டைரக்டர்ஸ் மாதிரியும் உங்களையும் நான் ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். அன்னைக்கு நான் அந்த மாதிரி நடந்திருக்கவே கூடாது. என்னை மன்னிச்சிடுங்க. கண்டிப்பாக இந்த படத்தில் நான் உங்களுக்கு நடிச்சு கொடுக்குறேன்.
ஒரு தயாரிப்பாளரின் எதிர்பார்ப்பும் ஒரு நடிகையின் அலட்சியமும் உண்மையான இயக்குனருக்கு அவமானம்.
எப்படியாவது வாழ்க்கையிலே நல்ல ஒரு படைப்பை கொடுத்து விட வேண்டும், நல்ல ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும், எவ்வளவு தடையாக இருந்தாலும் அதை உடைக்க வேண்டும் அப்படி என்பதற்கு இயக்குனர் ஜனார்த்தனன் ஒரு ஒரு நல்ல ஒரு உதாரணமாக நான் பார்க்கின்றேன். அவர் என்ன நினைத்திருக்கின்றாரோ அந்த எண்ணம் உங்களை உங்களை வந்து அடையும் அப்படி என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. கதாநாயகிகளாக இருக்கட்டும், கதாநாயகர்களாக இருக்கட்டும், தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், முட்டுக்கட்டை எல்லாம் போடுகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும் என்பதுதான் இவருடைய அந்த அந்த கருவின் நோக்கமாக இருக்கின்றது. மற்றபடி யாரையும் புண்படுத்த வேண்டும், யாரையும் இழிவுபடுத்த வேண்டும் அப்படின்ற எண்ணங்கள் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் நீங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இது இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய உறவுகள் எல்லோரும் நிறைய டேலண்ட்ஸான பீப்புள் எல்லாம் இருக்கிற, நிறைய டேலண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கொண்டு வாய்ப்பு கிடைக்காமல் மிகவும் ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதையும் தாண்டி, அதாவது மக்களாகி நாங்கள் புலம்பெயர்ந்த மண்ணிலே வாழ்கின்ற நாங்களாக இருக்கட்டும், இல்லாவிட்டால் உலகம் முழுக்க இருக்கின்ற எங்களுடைய உறவுகளாக இருக்கட்டும், நிச்சயமாக இந்த குறும்படத்திற்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் அப்படி என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய ஆதரவு தான் உண்மையிலேயே ஒரு நல்ல கலைஞர்களை வளர வைக்கும், அவர்களை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும், இன்னும் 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 வாழ்க்கையிலே நல்ல ஒரு வெற்றியான ஒரு விஷயங்களை அடையவும், அதையும் தாண்டி இன்னும் சூப்பரான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அவர்கள் செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படி என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்த நேரத்திலே இயக்குனர் ஜனார்த்தனன் ஜே அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பெரிய வாழ்த்துக்களும், அவருடைய அவருடைய குழுக்கும் ஒரு சூப்பரான வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு அதை நிறைய பேருக்கு பகிர வேண்டும் என்று சொன்னால் பகிர்கின்ற நேரங்களிலே அவர்களுக்கான ஆதரவு உண்மையிலே அதிகரிக்கும் அப்படி என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு சூப்பரான காணொலியோடு உங்களை சந்திக்க இருக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் Mayuran Murugaiah. நன்றி, வணக்கம்.
La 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 Re la re la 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 re la re.